இப்போப்பா வெள்ளை பட்டாணி இருக்குல்ல, அதை வந்து குருமா வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானதை இப்போ வறுத்துக்குருவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அரை ஸ்பூன் மிளகு போடுறோம்ப்பா. தேங்காய், அந்த குழம்புக்கு தேவையான தேங்காய். இதை ஓரளவுக்கு நிறம் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிறணும்ப்பா. கொஞ்சம் அடுப்பு லைட்டாக ஏற்றி வச்சுக்குவோம். இந்த ஓரளவுக்கு நல்லா செவந்திருக்கா. இப்போ நான் லைட்டாக செவந்தோடனே நம்ம இறக்கி வச்சுட்டு போதும்பா. இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன்ப்பா. அதை வந்து நம்ம வந்து வேக போட்டுக்குருவோம். தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வரட்டும்ப்பா. லைட்டாக அதில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த சுண்டல் வேகிறதுக்கு தேவையான உப்புப்பா. சுண்டல் சுண்டல் வச்சோம்லப்பா, மூணு விசில் வந்திருக்கு, எடுத்துக்கிடுவோம். நல்லா வெந்துருச்சு. இந்த சுண்டலை வந்து மிளகு போட்டு வறுத்தோம்லப்பா, அதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் குருமாவுக்கு தேவையானது. எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். ஒரு மூணு ஏலக்காப்பா, மூணு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு, மூணு பட்டை, ஒரு பிரியாணியில் எடுத்து பிச்சு வச்சுருக்கேன்ப்பா, அதை போட்டுக்குவோம். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, குருமாவுக்கு தேவையானது, அதையும் போட்டுக்குவோம். புதினா குழம்புக்கு தேவையானது.
ஃபயரில் போட்டிருக்கோம்ல, இந்த தக்காளி வேகிற வச்சு கொண்டு வரணும். பூண்டு வந்து இதுக்கு தேவையான ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். குழம்புக்கு தேவையானது. சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கிறோம். இந்த குருமாவுக்கு தேவையான தனி மிளகா பொடிப்பா, ஒரு கலருக்காக ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்ப்பா. இந்த இருக்க கருக்காமல் இருக்குது பார்த்தீங்களா, உப்பு தண்ணியில் போட்டனால அதை போட்டுக்கிறோம். எந்த காயுமே நம்ம கழுவிட்டு உப்பு தண்ணியில் போட்டு வச்சோம்னா கருக்காது நம்மளுக்கு. இப்போ இந்த அளவுக்கு கர நம்மளுக்கு உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சுப்பா. சுண்டல் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கிறோம். குருமாவுக்கு தேவையான இந்த குருமாவுக்கு தேவையான மசாலா பொடி போடுவோம்ப்பா. ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம்ப்பா. அந்த குருமாவுக்கு தேவையானது. தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம்ப்பா. இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி நம்ம ரொம்ப வந்து தண்ணியாக வச்சிடக்கூடாது. கொதிக்கட்டும்பா, நமக்கு தேங்காய் ஊற்றையில பார்த்துக்குருவோம். வெள்ளை சுண்டல் குருமா வச்சுருக்கோம்லப்பா, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து இன்னும் அதுக்கு வந்து தேங்காய் ஊற்றலையில ரொம்ப தண்ணியாக வச்சா பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கோம்ல, செமையாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு வெள்ளை சுண்டல் குருமா ரெடி ஆயிடுச்சுப்பா. பாருங்க, இப்படி தான் வைக்கணும் குருமா வந்து. எல்லா ஐட்டத்துக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுவோம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் குருமான்றது. அவ்வளோதான் நம்ம முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இறக்கி அடுப்பு அமர்த்திடுவோம். வெள்ளை சுண்டல் குருமா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே பண்ணுங்கப்பா. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போமா நெக்ஸ்ட்டு. பாய்.